அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நாணுத் துறவு உரைத்தல், kural எண் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி மூன்று. நான் ஒடு நல் ஆண்மை பண்டுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல். முன்பு வெட்கத்துடன் உறுதியான மனத்தையும் நடத்தையையும் கொண்டிருந்தேன். இப்போது அவையெல்லாம் நீக்கிவிட்டு பிரிந்த காதலர் தேர்வு செய்யும் மடலுடன் இருக்கிறேன். I was having shyness and firm personality earlier. Now, after falling into love, I have the pseudo horse made of palm leaves. இருந்தது வெட்கமும் உறுதியும் முன்பு, காதலர் ஏறும் மடல் மட்டுமே இன்று என் துழிப்பா. இருந்தது வெட்கமும் உறுதியும் முன்பு, காதலர் ஏறும் மடல் மட்டுமே இன்று. சென்ற குரல்ல அவன் வெட்கத்தை விட்டு அவன் உயிரும் உடம்பு எல்லா விதமான சோதனைகளுக்கும் எல்லா விதமான துன்பங்களுக்கும் தயாராயிடுச்சு காதலிக்காக அப்படின்னு சொன்னார். இந்த குரல் அவனுடைய ஆளுமையே மாறுதுங்கிறார். இவளை சந்திப்பதற்கு முன்பாக, இவளை காதலிப்பதற்கு முன்பாக அவனுக்கென்று குறிக்கோள்கள், கோட்பாடுகள், கொள்கைகள் இருந்தது. தலைவணங்காத அந்த ஒரு திறனும் இருந்தது, தைரியம் இருந்தது. இவளை சந்தித்து விட்டான், காதலில் வீழ்ந்து விட்டான், காதலை பிரிந்து கிடக்கிறாள், அவளிடம் சேர வேண்டும். அதற்காக தன்னுடைய ஆளுமையை விட்டு, தன்னுடைய நாணத்தையும் விட்டு இந்த மடலை ஏறுவதற்காக அவன் துணிந்து விட்டான். மடலை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த பொய்க்குதிரையை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறான். பனை ஓலைகளால் வேயப்பட்ட பொய்க்குதிரையை கையில் வைத்துக் கொண்டு அதில் ஏறி அமர்ந்து கொண்டு நண்பர்களை இழுத்துக்கொண்டு கையில் ஒரு பனை ஓலையை பிடித்துக் கொண்டு அவள் பெயரை கூறிக்கொண்டு அல்லது ஒரு பனை ஓலையில் ஒரு படத்தில் அவளுடைய உருவத்தை வரைந்து எடுத்துக்கொண்டு இவன் செல்கிறான். இது இவனுடைய ஆளுமையே மாத்திருச்சு. சில பேர் திருமணத்துக்கு முன்பாக இருந்த ஆளுமையும் திருமணத்துக்கு பின்பாக இருந்த ஆளுமையும் சம்பந்தமே இருக்காதுங்க. அதுக்கு முன்பா சும்மா டெரரா இருப்பாங்க, அப்படியே தலையை நிமிர்ந்து போவாங்க, புலி மாதிரி போவாங்க. திருமணத்துக்கு பிறகு எலி மாதிரி ஆயிடுவாங்க. அந்த மாதிரி இங்க காதலில் விழுந்து காதலி பிரிஞ்ச பிறகு இவனுடைய ஆளுமையும் ஆண்மையும் மாறி விடுகிறது, நீர்த்து போகிறது, நாணத்தையும் தொடர்ந்துடுறான். அதனாலதான் இவன் மடலை கையில் எடுத்து விடுகிறான் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இதற்கு கொஞ்சம் தேடி பார்த்தா ஒன்றும் சரியான பாடல் எனக்கு கிடைக்கல. இருந்தாலும் ஒரு அற்புதமான பாடலாசிரியர் என்று நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒருவருடைய பாடலை எனக்கு சொல்றேன். திருக்கோயில் வாசலது திறக்கவில்லை, தெருக்கோடி பூஜை அது நடக்கவில்லை, தேவதையை காண்பதற்கு வழியுமில்லை, தேன்மொழியை கேட்பதற்கு வகையுமில்லை, காதலில் வாழ்ந்த கன்னி மனம் காவலில் வாடையில் கன்னிவிடும், கூண்டுக்குள்ளே அலை மோதும் காதல் கிழி அவள் பாவம், காத்தே பூங்காத்தே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு, வைகை கரை காற்றே நில்லு வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு என்று டி ராஜேந்தர் அவர்கள் இயற்றிய பாடல். அவரே எழுதி யேசுதாஸ் பாடியிருப்பார். அற்புதமான வரிகள். எனக்கு ஒரு பெரிய மனக்குறை என்னன்னா, டி ராஜேந்தர் இத்தனை வேலைகளை செஞ்சதுக்கு பதிலாக ஒரே ஒரு வேலையாக அல்லது இரண்டு வேலைகளாக இசையமைப்பதையும் பாடல் வரிகளை கொடுப்பதையும் மட்டும் செய்திருந்தால் அவரின் புகழின் உச்சி இன்னமும் வெகு தூரம் போயிருக்கும், வெகு உயரத்துக்கு போயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதனால ஒருவன் தன்னுடைய ஆண்மையை இழக்கிறான், நல்லாண்மை இழக்கிறான், வெக்கத்தை இழக்கிறான் என்றால் புரிந்து கொள்ள வேண்டும், அவன் காதலில் விழுந்து காதலியை விட்டு பிரிந்து கிடக்கிறான் என்று. அதைத்தான் வள்ளுவர் இந்த குறளில் மிக மிக அழகாக சொல்லுகிறார். நான் ஒரு நல்லாண்மை பண்டுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலய வழி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அருள் ஈரோடு. நாளோடு நன்றி. டாக்டர் செல்வாக்கள் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.